ஒரு பாடலை பாடுங்கள் என்று 10 ரூபாய் கொடுத்திருக்கிறார் ப்ரோ. அது எந்த ப்ரோ என்றால் 10 ரூபாய் கொடுத்த ப்ரோ.
வெள்ளப்புறா.
அடுத்த புறமும் அதுக்குதான் வர்றாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதனால்
நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நாங்க செஞ்சிருவோம்.
புரோக்கள் ஒன்று சேர்ந்து பாடுங்கள் ப்ரோ என்று ப்ரோவிடத்தை சொல்லியிருக்கிறார்கள்.
பாடி கேட்டிருக்கிறார்கள்.
அதனால் ப்ரோ பாடுகிறேன்.
எப்போ பாருங்கள்.
ப்ரோ, பூஜைக்கு நேரமாச்சு, லட்சுமி நாராயணன் வர வேண்டும்,
லட்சுமி நாராயணன் வர வேண்டும், லட்சுமி நாராயணன் வர வேண்டும்.
லட்சுமி நாராயணன் வர வேண்டும். சேட்டுகங்கள் வர சொன்னார், உங்களை சேட்டுகங்கள் வர சொன்னார்.
பூஜைக்கு நேரமாச்சு மேலக்கார வர வேணும்.
லட்சுமி நாராயணர் வர வேண்டும், மேளக்காரரும் வர வேண்டும்.
நிர்வாகிகள் வர சொன்னார். பூஜைக்கு நேரமாச்சு மேலக்காரர் வர வேணும்.
அதுல அவன் என்ன ஒரு வேண்டுகோள் வச்சான் பாரு,
என்ன
எப்படி?
10 ரூபா கொடுத்துட்டு அழுத்தமா சொல்லுங்க அண்ணே.
ஓ, அழுத்தமா?
ஆமா, பூஜைக்கு நேரமாச்சு, லட்சுமி நாராயணர் வர வேண்டும்னு தம்பி கேட்டிருக்காங்க.
என்ன தம்பி பெரிய அமௌண்ட்ல தந்திருக்கான்.
ஆமா, லட்சுமி நாராயணன் யாரு? மேலகரன் அண்ணாவிக்கு பேரா?
லட்சுமி நாராயணர்னா யாரு? நாராயணமூர்த்தி.
ஓ
சீதாபிராட்டி லட்சுமியாகவும் ராமபிரான் நாராயணராகவும் தோன்றுகிறார்.
ஓ,
அதான் லட்சுமி நாராயணன்.
அப்படியா? வர வேண்டும்.
நல்ல நோக்கம் தான், அதுல ஒரு தவறும் இல்லை.
அப்ப மேலக்காரங்களை கூப்பிடல.
அது நிர்வாகிகள் சொன்னாங்க, பூஜைக்கு நேரமாச்சு, மேளக்காரர் வர வேணும்,
மேலக்காரர் வர வேணும்.
நிர்வாகிகள் வர சொன்னார்.
நிர்வாகிகள் வர சொன்னார்.
பூஜைக்கு நேரமாச்சு, மேளக்காரர் வர,
வேண்டும்.
பூஜைக்கு நேரமாச்சு மேலக்காரர் வர வேணும்.
மேளக்காரர் வர வேணும், நிர்வாகிகள் வர சொன்னார்.
நிர்வாகிகள் வர சொன்னார். பூஜைக்கு நேரமாச்சு மேலக்காரர்.
மேளக்காரர் வர வேணும்.
உண்மையிலே பூஜைக்கு நேரமாச்சு, மேளக்கலைஞர்கள் வர வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை உண்மையை பேசிவிட்டு அவங்க கூட வந்துடலாம்
அப்படியா?
என்று கூறிக்கொண்டு மீண்டும் கதையின் போக்கில் செல்லுகின்றோம்.
சொல்லுங்க.
பார்த்தார்கள் தெய்வாதிகள் எல்லாம்.
ஆமா.
பகவான்.